எல்லா மனிதர்களுக்குமே இந்த மாதிரியான ஒழுக்க சோதனை வரும். அப்போ இந்த சோதனையை வந்து வெற்றி கொள்ளணும். இதுதான் சத்திய சோதனைன்னு சொன்னார் காந்தியடிகள். இந்த சத்திய சோதனைன்றது என்னன்னா, நமக்கு அப்பப்போ இந்த ஒழுக்கத்துக்கு எதிராக வந்து இந்த மனம் வந்து திரும்பிக்கிட்டே இருக்கும். எதை பார்த்தாலும் ஆசைப்படும். இன்னொருத்தன் பொருள் மேலே ஆசைப்படும். இன்னொருத்தர் பொருள் மேலே ஆசைப்படுறது தப்பு தானே. அது எதுவாக யாராக இருந்தாலும் சரி, நான் கொஞ்சம் மறைமுகமாக சொல்கிறேன் நான், அது அது எதுவாக இருந்தாலும் சரி, அப்படி ஆசைப்படுறது தவறு தானே. அப்போ இந்த ஒழுக்கம் இல்லாததால தான் இந்த மனம் அப்படி ஆசைப்படுது. அப்போ இது இப்படி தான் ஆசைப்படுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒழுக்கம் இல்லாமல் இருக்குது இந்த மனசு, எதை பார்த்தாலும் ஆசைப்படுது. எதெல்லாம் நம்ம க கண்ணுக்கு தோணுதோ, எதெல்லாம் நம்ம கண்ணுக்கு கவர்ச்சியாக தெரியுதோ அது மாதிரிலாம் இது ஆசைப்படுது. அப்போ அப்படி ஆசைப்படும் போது அதுக்கு ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம் அதுக்கு. அப்போ அந்த ஒழுக்கத்தை கொண்டு வர்றதை, சுய ஒழுக்கத்தை கொண்டுட்டு வர்றது தான் இந்த ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படின்றது முதல்ல மனசை கட்டுப்படுத்தி சுய ஒழுக்கத்துக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு நிலையில் நிறுத்தி அதுக்கப்புறம் தன்னை உணர்தல், அதுக்கப்புறம் இறைநிலை அடைதல் அப்படின்ற அப்படி போகுது அது. அப்போ இந்த ஒழுக்கம் தான் உயிருக்கும் மேலானதுன்றாரு வள்ளுவர். உயிரை விட மேலானது. இந்த ஒழுக்கத்தை எவன் வந்து ஒருவன் கடைப்பிடிக்கிறானோ, ஒழுக்க நெறியில் எவன் ஒருவன் வாழுகிறானோ அவனே அறவனாக மாறுகிறான். அறம் சார்ந்த ஒரு மனிதனாக அவன் உருவெடுக்கிறான் அப்படின்றது. அவன்தான் வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ளவனும் அவன்தான். ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டை ஆள்றவங்களாம் எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. அது வந்து களி முத்தி போயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது அது. ஆனால் இந்த இதோடைய தாற்பயம் அப்படித்தான். ஒரு நாட்டை ஆளுகிறவனுக்கு ஒழுக்க நெறி வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் அவனோட முழுமையாக அவன் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இன்னொரு பொருள் இன்னொருவருடைய பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்க வேண்டும், ஆசையற்று இருக்க வேண்டும். அவன்தான் இந்த நாட்டை ஆளுவதற்கு முழு தகுதியானவன். நாட்டை ஆளுவதற்கு மட்டும் முழு தகுதியானவன் அல்ல, வீட்டை ஆளுவதற்கும் அவன்தான் முழு தகுதியானவன், இந்த ஒழுக்க நெறியில் உள்ளவன். அப்போ இந்த ஒழுக்க நெறி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் இது. இந்த ஒழுக்கமோடு வாழுகிறவர்கள் மனிதர்களுக்கு எப்பயுமே ஒரு ஆத்ம திருப்தி உண்டு. இந்த ஒழுக்கத்துக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஆத்ம திருப்தி உண்டு. அவர்கள் அவர்களுடைய மனம் வந்து எப்பயுமே ஒரு அமைதியாகவும் ஒரு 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 தன்னலம் மற்றும் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த நிலை தான் ஒழுக்க நிலை. இந்த நிலையை தான் நாம் இந்த நிலையை நோக்கி தான் இந்த ஆன்மீகன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வர்றோம்.
ஐயா இன்னொரு கேள்வி ஐயா. இப்போது முதல்ல வந்து ஆன்மீகம் எந்த அளவுக்கு விருத்தி அடையலை, இப்போ ஆன்மீகம் அதிகமாக வந்து எல்லாத்துக்கும் புரியுது.
இல்லை, ஆன்மீகம் வந்து விருத்தி அடையலைன்னு சொல்ல சொல்ல முடியாது.
எப் இப்போ எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி இருக்குது.
ஆதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பே ஆன்மீக கட்டமை தான்.
இருந்தது, ஆனால் கம்மியாக புரிதல் இருந்தது எல்லாத்துக்கும். கட்டமைப்பு தான்.
ஆன்மீகம்னு தனியாக வந்து அந்த காலத்தில் யாருமே சொல்லிக் கொடுக்கப்படலை.
ஒரு குரு ஒரு குருவை வச்சு ஒருத்தனுக்கு ஆன்மீகத்தை போதிக்கல ஆதி காலத்தில்.
ஆ
நம்மளுடைய கலாச்சார கட்டமைப்பே ஆன்மீகம்தான்.
ஆனால் அமைப்பு அந்த
அவனுடைய செயல் ஒவ்வொரு செயலுமே ஆன்மீகமாக தான் இருக்கும்.
ஆனால் அப்போ புரிஞ்சவங்க
அவன் இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எழுந்துக்கணும், இப்படி தான் நடக்கணும், எல்லாமே ஆன்மீகமாக தான் இருக்கும். அவன் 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 அவனுடைய பெயர்கள்ல இருந்து அவன் வணங்குற கடவுள்ல இருந்து எல்லாமே ஆன்மீகம்தான். சிறுதெய்வம் அப்படின்றதே ஆன்மீகம்தான். சிறுதெய்வம் வழிபாடுன்றது ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு வழிபாடெல்லாம் கிடையாது. அது ஆதியில இருந்த ஞானிகள், ஆதியில இருந்த சித்தர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த சரா சராசரி எளிய மனிதர்களுக்கு அவனுக்கு தகுந்த மாதிரி இந்த இந்த ஆன்மீகத்தை போதிச்சுட்டு போனாங்க சிறுதெய்வ வழிபாடுன்னு. அதுக்கப்புறம் அப்புறம் வந்த வந்த மகான்கள் வந்து அதை பெருதெய்வமாக மாற்றிக்கொண்டார்கள். சிறு தெய்வத்திலேருந்து தான் பெரிய தெய்வம் வந்தது. எல்லாமே வந்து சிவம் தான். கருப்பண்ணசாமியும் சிவம் தான், ஐயனாரும் சிவம் தான், எல்லாமே காத்தவராயனும் சிவம் தான். அந்த பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது ஆன்மீகத்துக்குள்ள ஆன்மீகத்துக்குள்ள கொஞ்சம் ஊடுருவி அந்த இறைநிலை அப்படின்ற அந்த இறை காட்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போனவங்களுக்கு இந்த பேருடைய தன்மை தெரியும். கருப்பண்ணசாமினா என்னன்னு தெரியும், காத்தவராயன்னா என்னன்னு தெரியும், ஐயனார்னா என்னன்னு தெரியும். இதெல்லாம் சிறுதெய்வ வழிபாடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனால் இது சிறுதெய்வ வழிபாடு கிடையாது, இதுதான் பெரிய தெய்வங்களே. பதினெட்டு படிகளை கடந்து தான் வந்து ப ப பத்தொம்போதாவது நிலையில தான் கருப்பண்ணசாமியை நம்ம வணங்குறோம். அப்போ பதினெட்டு நிலைகள்னா என்னது? அது படின்னா என்னது? அப்போ அந்த பதினெட்டு படியை பதினெட்டு படிநிலை தான் மனிதனுடைய வாழ்வே வந்து ஐயா சொல்லுவார். இந்த பதினெட்டு விஷயம், இந்த பதினெட்டு படிநிலையை ஐயா தான் போட்டு உடைச்சார். ஐயப்ப சாமி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு அந்த பதினெட்டு படி தத்துவம் தெரியாது. ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன் எனக்கே ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்போ இந்த பதினெட்டு படின்றது என்னதுன்னா, அந்த காமம், கோமம், மதம், மாச்சரியம், டம்பம், டாம்பீகம், படவப்படம் அப்படின்றது எட்டு குணங்கள் தான் மனிதனை போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த எட்டு குணங்களை தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அப்போ இந்த எட்டு குணங்கள்ல இருந்து தாண்டணும் அந்த மனுஷன் ஒரு சமநிலைக்கு வரணும். அப்போ இந்த எட்டு குணங்களில் தாண்டி அதுக்கப்புறம் இவன் வந்து கடவுள் தன்மைக்குள்ளே போகும்போது அங்கே அவன் என்ன நினைக்கிறா, என்ன என்ன பார்க்குறான்னா இந்த வேதங்களை ஆராய்ச்சி பண்ணுறான். வேதங்களில் தான் கடவுள் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறான். அப்போ அதுலேயும் இல்லடான்றாரு. அந்த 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 தன்மை சொல்லுது, அந்த வேதங்கள்லையும் இல்லை, நீ படிக்கிறதால இந்த கடவுளை உணர முடியாது. அப்போ அந்த படிக்கிறது தான் வேதம்ன்றது. வேதம் படிக்கிறதுன்றது வந்து கடவுளை படிக்கிறதுக்கு அர்த்தம் அது. அப்போ படிக்கிறதால கடவுளை உணர முடியாது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யறது? அப்போ எட்டு நாலும் பன்னெண்டு ஆயிடுச்சா? அப்புறம் இன்னொரு ஆறு இருக்குது. இந்த ஆறு என்னன்னா ஆறு ஆறு ஸ்தானம், ஆறு ஆதாரங்கள், ஆறு சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, ஆறு ஆதாரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு ஆதாரங்களையும் கடக்கணும். அதாவது ஆறு அறிவு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஆறு அறிவை கடந்து ஏழாம் அறிவுக்குள்ளே போகும்போது தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு. அப்போ இதைத்தான் அங்கேயும் சொல்கிறாங்க, அந்த ஆறு அறிவை நீ கடக்கணும். ஆறு அறிவு, நாலு வேதம், எட்டு குணங்கள், மொத்தம் பதினெட்டு. இந்த பதினெட்டு நிலையில் கடக்கும்போது பத்தொம்போதாவது நிலையில் கருப்பண்ணசாமி அங்கே உனக்கு பிரசன்னமாகிறார், காட்சி அளிக்கிறார் அப்படின்னு. அந்த கருப்பண்ணசாமி எங்கே இருக்கார்? நம்மளுடைய ஏழாவது ஸ்தானத்தில் இருக்கார். ஆறு ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவில் அவர் இருக்கிறார். இதை இறை காட்சி கண்டவங்களுக்கு இது தெரியும், இது புரியும். இது அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்றா ஒன்னோட ஒன்றா தொடர்பு தான்.
பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் தியானம் பண்ணுறோம் தியானம் பண்ணுறாங்க. தியானத்துக்கு உண்மையான பேர் சாமி அது சொன்னீங்க, எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அதோட விளக்கம் கொடுங்க.
சத்தமாக சொல்லுங்கள், எனக்கு தான் கேட்குது.
எல்லாருமே தியானம் தியானம்னு சொல்கிறாங்க சாமி, அதோட உண்மையான விளக்கம் கொடுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் சாமி.
ஆமாம், இதுக்கு ஐயாவோட நிறையா வந்து கிண்டல் கேலியாக நிறையா பண்ணியிருக்காரு. நான் தியானம் தியானம்னா அவன் கோயிலில் உட்காந்துப்பான், அப்போ கண்ணை மூடி இப்படியே உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டி என்ன செய்யுது, புள்ள என்ன செய்யுது, அவர் சொல்லும் போதே நமக்கு சிரிப்பு தான், நல்லா க காமெடியாக சொல்லுவார் ஐயா வந்து. இதை. இதுதான் உண்மை. தியானன்றதை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் பண்ண முடியாது. அதாவது வந்து ஒரு குரு இல்லாமல் இந்த தியானம் அப்படின்ற ஒரு விஷயம் நிகழாது. ஏன்னா மனங்குவிப்பு திறன் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அந்த மனம் வந்து ஒரு புள்ளியில் இணையும் போது தான் தியானம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயமே வருது. தியானம் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய செய்யணுன்ற கூட இல்லை, தூங்குனீங்கன்னா கூட தியானம் தியானம் தான் அது. தூங்கு தூங்குறது எப்படி தியானமாக மாறுது அப்படின்னா, தூங்கும்போது கனவு வரக்கூடாது. படுத்துட்டோம், தூங்க போகிறோம், தூங்கிட்டோம், இவ்வளோதான். நம்ம உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்னு தெரியக்கூடாது, அதுதான் தூக்கம். தூங்கி தூங்கிட்டு இருக்கும்போதே ஊரில் இருக்கிற விஷயம் பூரா ஓட ஆரம்பிச்சிடும் உள்ளுக்குள்ளே. கனவுன்ற பேரில் நைட்டு பதினோரு மணிலேருந்து காலையில் நாலரை மணி வரைக்கும் கனவு தான் வரும். இது வந்து இது தூக்கமும் இல்லை, விழிப்பும் இல்லை. இதனால தான் வந்து மனிதனுக்கு வந்து பல வியாதிகள் வருது. இன்னைக்கு அடிப்படையாக வந்து வியாதிகள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் விஞ்ஞானிகள் கூட சொல்லிட்டானுங்க, மனசு தான் காரணம்ட்டானுங்க. எல்லாத்துக்கும் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் மனம்தான் காரணம், மனசுனால தான் வியாதி வருது அப்படின்னா. இந்த மனம் வந்து ஏன் மனசுனால வியாதி வருது அப்படின்னா, மனசுக்கு ஓய்வே கொடுக்கறது இல்லை. நம்ம உடலுக்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுக்குறோம், போய் படுத்துடுறோம், மெத்த வாங்குறோம், தூக்கத்தை வாங்கலன்ற மாதிரி மெத்த வாங்குறோம், எல்லாமே ஃபேன் போடுறோம், ஏசி போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் தூங்கலையே, தூக்கம் வரலையே. தூக்கம் வராததுக்கு என்ன காரணம்னா, மனம் போய் ஒரு புள்ளியில் இணையலை. மனம் போய் ஒரு புள்ளியில் இணையாததால் அங்கே என்ன ஆகிடுது அப்படின்னா தூக்கம் அப்படின்றத ஒரு விஷயம் வராமல் போயிடுது.
வராம
அப்போ இந்த தியானமும் இதே மாதிரி தான். தியானமும் மனம் போய் ஒரு புள்ளியில் இணையணும். மனம் போய் ஒரு புள்ளியில் இணைஞ்சாதான் தியானம். அப்போ இது எப்போ இணையும் அப்படின்னா, குரு குரு கிட்ட போயிட்டு அவர் உபதேசம் கொடுக்குறாரு இல்லைங்களா கொடுக்குறாரு இல்லைங்களா அவர் அந்த மனம் எங்கே செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரியும். ஒரு மனிதனுக்கு மனம் எங்கிருந்து செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் அவருக்கு. அது தெரிஞ்சதால் அந்த இடத்துல கையை வச்சு ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவார்.
ஏய் மனமே, சற்று பொறுமையாக இரு, சற்று அமைதியாக இரு, இந்த மனிதனை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்து, பல ஜென்மமாக அவனை போட்டு படாத பாடு படுத்தி எடுத்துட்டேன் என்ன, அதனால இவனை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துன்னு சொல்லி அந்த மனசுக்கான ஒரு ஓய்வை கொடுக்கறதான் அவருடைய. அவர் ஓய்வை கொடுக்கல, அவரும் இறைவன்ட்ட வேண்டுறாரு, நான் அமைதியாயிட்டேன், இவனையும் அமைதியாக்கிறே, என்னை நம்பி வந்துட்டான், அமைதியாகணும்னு வந்துட்டான், இவனையும் அமைதியாக்கிறே அப்படின்னு சொல்லி அந்த அந்த குரு வந்து கடவுள்கிட்ட வேண்டி, கடவுள்கிட்ட வேண்டணும், சும்மா ஒன்றும் இல்லை, இது மனம் வந்து அவ்வளோ ஈஸியாக நின் நின்றுடாது. கடவுள்கிட்ட வேண்டி தான் அவர் இந்த மனசை நிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து உபதேசம் கொடுக்குறாரு. அப்போ அந்த உபதேச முறையில் நீங்கள் அந்த பயிற்சிகளை பண்ண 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 அந்த மனம் என்னென்னலாம் செய்யுதுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா தனித்து உட்கார்றது, ஏன்னா இந்த இந்த பயிற்சியே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேரோட சேர்ந்து செய்கிற பயிற்சி கிடையாது இது. மற்ற மற்ற யோகா வகுப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் எல்லாம் உட்கார வச்சு ஒரே நேரத்தில் பயிற்சி பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் பயிற்சி பண்ணால் மனம் நிற்காது, அது பிரயோஜனமும் இல்லாது, அது ஜாலியாக இருக்கும், அது நல்லா பொழுது போகும், யார் பக்கத்தில் என்னென்ன பண்ணுறாங்களா வேடிக்கை பார்க்கலாம், நல்லாயிருக்கும் அது. ஆனால் அதில் ஒரு பலனும் கிடையாது. இந்த பயிற்சியை வந்து தனித்து தான் பண்ணணும். நானும் கடவுள் மட்டும்தான் அங்கே, குரு கூட அங்கே கிடையாது. குரு உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு, அதோடு அவர் விலகிடுறாரு அந்த இடத்துல இருந்து. நீங்கள் ஒரு அறையில் போய் உட்காந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்கள் உயிரும் நீங்கள் மட்டும்தான், உங்கள் உயிர் மட்டும்தான் நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க. அந்த உயிருக்கான பயிற்சி கொடுக்கும்போது அந்த உயிர் காற்றில் தான் உங்கள் மனம் அடங்கி இருக்குது. உங்கள் மனம் வேற எங்கேயும் இல்லை, அந்த உயிர் காற்றோட ஊடாடிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த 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 சுவாசத்தை நீங்கள் சீர்படுத்தும் போது அந்த மனம் சீராகுது. அப்படி அந்த மனம் சீராகும் போது தான் தியானம் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே நீங்கள் போக முடியும்.